இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். பெற்றோர்களுக்கு நல்லுபகாரம் செய்வது குறித்து அல் குர்ஆன் பல இடங்களில் மிக தெளிவாக கூறியிருக்கக்கூடிய பல்வேறு வசனங்களை நாங்கள் பார்க்கின்றோம். எந்த அளவுக்கென்றால், பெற்றோர்கள் முதிய வயதை அடைந்து விட்டால் அவர்களுக்கு சீயென்றும் கூறாதீர்கள், அவர்களை அருமையான முறையில் கண்ணியமான முறையில் அரவணையுங்கள் என்று மிக அருமையாக அல் குர்ஆன் கூறுகின்றது. அண்மையில் பாகிஸ்தானில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று இணையத்தில் வைரலாகி காண்போரை கண்கலங்க வைத்திருக்கின்றது. பாகிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த ஒருவர் தன்னுடைய தாய் முதிய வயதை அடைந்த போதிலும் தனது தாய்க்கு பக்கத்தில் அமர்ந்து கொண்டு தாயை முத்தமிடுவதும் அவருக்கு உணவளிப்பதும் இப்படியான இந்த செயல்பாட்டிலே ஈடுபடும் இந்த சகோதரரை பார்க்கும் பொழுது காண்போரை கண்கலங்க வைத்திருக்கிறது. ஆகவே அன்பான உறவுகளே, பெற்றோர்களை நாங்கள் முறையாக மதிக்க வேண்டும். அவர்கள் சிறு வயதில் இருக்கும் பொழுது எப்படி அவர்கள் எம்மை அரவணைத்தார்களோ அது போன்று அல்லாஹ் அவர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்று தினம்தோறும் பிரார்த்திப்பது எம் ஒவ்வொருவருடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் பிள்ளைகளாகிய நாம் பெற்றோர்களை அரவணைக்கக்கூடியவர்களாகவும் கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்பதற்கு அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.